வாங்க, எள்ளு துவையல் தான் அரைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன சேர்த்து அரைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. என்ன சேர்த்து அரைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம், ஒரு ஏழு எட்டு பட்டை மிளகா, கொஞ்சம் புளி எல்லாம் எடுத்து எல்லாம் சட்டி சூடாகிட்டு நம்ம எள்ளை போட்டு ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எள்ளு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்சி சாருக்கு மாற்றி நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டை மிளகாய பச்சையாக தான் போட்டுக்கணும், வறுக்கெல்லாம் வேண்டாம். அந்த துவையலை அரைச்சி எடுத்தாச்சு. எள்ளு துவையல் ரெடி ஆயிட்டு. அப்புறம் வந்து இந்த எள்ளு துவையல் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எப்போவுமே நம்ம அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். எல்லா சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். சாம்பார், கொ புளிக்குழம்பு, மோர் சாதம், தண்ணி ஊற்றுன சாதம், எந்த சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. நீங்களும் அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் ஏற்கனவே வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எள்ளு துவையல் அரைக்கிறது அரைச்சி காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி. நான் இப்போ எல்லாமே ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பா பார்த்து அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் இன்னொரு நாள் அம்மியில் வச்சு நான் அரைச்சி, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் நான் இன்னொரு நாள் அம்மியில் வச்சு அரைச்சி நல்லா தெளிவாக போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.